சேரன்மாதேவி, ஜூலை ஐந்து. நெல்லை மாவட்டம் சேரன்மாதேவியில் ஒரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் இரா. ஆவுடையப்பன் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக கனிமொழி எம்பி கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அவர் வீடு வீடாக சென்று பொதுக்களிடையே கருத்துக்கள் மற்றும் குறைகளை கேட்டறிந்தார். இதில் முன்னாள் எம்பி ஞானதிரவியம், தலைமை செயற்குழு உறுப்பினர் பிரபாகரன், சேரன்மாதேவி ஒன்றிய செயலாளர்கள் முத்துப்பாண்டி என்ற பிரபு, முத்துகிருஷ்ணன், மாவட்ட துணை செயலாளர்கள் தமயந்தி, மைக்கேல், மாவட்ட வழக்கறிஞரணி செல்வ சூடாமணி, சரவணமணிமாறன், மாவட்ட அணி அமைப்பாளர்கள் பிரேமானந்த், அன்வர் உசேன், பொதுக்குழு உறுப்பினர்கள் அபூபக்கர், கணேசன், நகர செயலாளர்கள் சேரன்மாதேவி மனுஷ செல்வராஜ், வீரவநல்லூர் சுப்பையா, கல்லிடை இசக்கி பாண்டியன், மாவட்ட அணி துணை அமைப்பாளர்கள் ஐயப்பன், வேல்முருகன், இசக்கி முத்துப்பாண்டியன், சுடலையாண்டி, பேரூராட்சி தலைவர்கள் சேரன்மாதேவி தேவி ஐயப்பன், பத்தமடை ஆபிதா ஜமால் உள்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஏன்னா இந்த செவன்ல டிஎன்எல்.
அண்ணா கீழே இருப்பாங்க. அண்ணா வாங்க. இது பாத்தி வீட்டு பாத்தி.
அண்ணாதானே அண்ணாதானே உள்ள வாங்க. அண்ணாதானே உள்ள வாங்க. உள்ள உள்ள வாங்க.
அக்கா அங்கே இருங்க. அண்ணா இருங்க.
அண்ணாதானே உள்ள வாங்க. அண்ணாதானே.
பிறகு
ஐடி வாங்க, ஐடி ஐடி ஐடி.
என்ன முன்னாடி பாருங்க. உட்காருங்க, உட்காருங்க, தெரிய மாட்டேங்குது.
வார்டு வார்டு வார்டியன் வார்டியன் வார்டியன்.
ஆமா, வீட்டுக்கு.
ஆ.
ஐயா,
வா, உட்காருங்க.
அப்பா கேளுமா?
இரு, இரு தம்பி, ஒண்ணு இல்லை, இரு.
இல்ல, அப்பா கேளுமா? உங்க உங்க ஐடி கொடுங்க. அப்பா கேட்கறேன்.
இந்தா, இந்தா, இந்தா.
ஆள் இருக்கா?
இல்ல இல்ல, அவங்களை டிஸ்டர்ப் பண்ண இல்ல இல்ல, அவங்க டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
கண்ணா, கண்ணா, அப்பா வயசு என்ன?
உட்காருங்க, உட்காருங்க.
நீங்க உட்கார், பார்த்துட்டு போவாங்க, பார்த்துட்டு போவாங்க.
இல்லைன்னா இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, சரி.
இல்ல, நிக்க முடியாது, அவங்க உட்கார்ந்து.
அதாங்க, கொஞ்சம் தள்ளி நிக்க சேர போறது அவங்களுக்கு.
ஏற்கனவே உறுப்பினர் தானே?
இல்ல, இல்ல, அவங்க உட்கார்ந்து.
ஆ, நீ கொஞ்சம் தள்ளி
கொஞ்சம் முன்னாடி சிக்கா சிக்கா
அடையாளம் சொல்லுங்க.
அவங்க கட்டில உட்கார்ந்து இருக்கணும்.
சரி.
கொஞ்சம் முன்னாடி தள்ளியா.
செல்போன் நம்பர் சொல்லுங்க. அப்பா சொல்லுங்க, உங்க நம்பர் சொல்லுங்க.
கொஞ்சம் தள்ளி முன்னாடி இந்த பக்கம்
ஒரு ஃபார்ம் எடுத்துக்கலாம்.
லேடிஸ் இருக்காங்களா? ஒன்றும் பண்ண முடியாது.
இது யாரு? உங்க அம்மாவா?
முதலமைச்சர் தான் ஒரு நம் மாநிலத்தை ஆள வேண்டுமா? இவை அனைத்தும் சாத்தியப்பட மற்றும் நிலையான ஆட்சியினை வழங்கிட அனுபவமிக்க திரு மு க ஸ்டாலின் போன்ற தலைவரை மட்டுமே முடியும் என்று நம்புகிறீர்களா? அப்படியானால் நம் மாநிலத்தின் கோடிக்கணக்கான குடும்பங்களுடன் தாங்களும் தங்கள் குடும்பமும் ஓரணியில் தமிழ்நாடு என்ற கரம் கோர்க்க விரும்புகிறீர்களா? கையெழுத்து. நீங்க யார் பேர்?
அப்பா பேரு கொடுங்க.
சரி.
வாங்கி விடுறா.
ஆரம்பிச்சிருக்கீங்க, எப்படி இருக்கு நெல்லை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும்?
எல்லா பக்கமும் போயிட்டு இருக்கு.
இல்லைங்க, ரொம்ப சிறப்பா இருக்கு. ரொம்ப ஆர்வத்தோடு
கையை பிடிச்சி தள்ளாதீங்க ஐயா, தள்ளாதீங்க
பங்கேற்றுக் கொள்கிறார்கள். போகக்கூடிய எல்லா இடங்களிலுமே மக்கள் வந்து ஒரு ஆர்வத்தோடு, மிக அன்போடு, முதலமைச்சர் மீது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்பதில் அவர்களையும் இணைத்துக் கொள்கிறார்கள்.
இல்லை, இப்போ அதிமுக ஒரு பக்கம் எதிர்கட்சியாக இருந்தாலும் தவெகவும் இப்போ தனிச்சிருக்கு அப்படிங்காங்க. அப்படிங்கும்போது எப்படி சவாலாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க திமுக இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்?
திமுக சவாலா இருக்காது, அவங்க ரெண்டு பேருக்கும் இடையே வேணா ஏதாவது சவால் இருக்கலாம்.
திமுகவும் தேவையில்ல, அதிமுகவும் தேவையில்ல, தவெக வந்து தனித்து தான் போட்டியிடும் அப்படின்னு இன்னைக்கு கூட சொல்லியிருக்கிறாரு. எப்படி இருக்கும் இந்த தேர்தல்?
நிறைய பேர் தனித்து போட்டியிடலாங்க. ஆஹ் ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய தனிப்பட்ட முடிவு அது. ஆல் the best. வெற்றி என்பது நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு தான் என்பதிலே மக்களுடைய வரவேற்பை பார்க்கும் பொழுது மிக தெளிவாக தெரியும்.
இந்த பாஜகவோட கொள்கையை கொண்ட அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு ஐடியா இல்லை அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது ஓரணியில் தமிழ்நாடுங்கும்போது அதில் தவெகவை இணைக்க வாய்ப்பு இருக்கா?
முதல்லயே தமிழ்நாடு ஒரு அணியில தான் இருக்கு. அதனால வேற யாரை இணைப்பது அப்படிங்கிறது முதலமைச்சர் செய்ய வேண்டிய முடிவு. எங்களோடு நம்முடைய முதலமைச்சரை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய யாராக இருந்தாலும் நம்மோடு இணைந்து பணியாற்றும்.
இல்ல, அதிமுகவை கபலீகரம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
இல்லை, நீங்கள் வெறும்
அது திமுகவுக்கு சொல்லியிருக்கிறாரா இல்ல பாஜகவுக்கு சொல்லியிருக்கிறாரு?
இல்லைங்க, அவங்க பக்கத்திலேயே இருக்கவங்களுக்கு அவர் வந்து ஒரு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கே சொல்லிட்டு இருப்பாரு.
இல்ல, விஜய் வந்து பாஜகவோட கூட்டணி சேருவாருன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அவர் தெளிவா அன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய ஸ்டாண்டை எப்படி பாக்குறீங்க? பாஜக கூட எந்த காலத்திலயும் மதவாத கொள்கையினுடைய கூட்டணி கிடையாதுங்கிற ஸ்டாண்டை தெளிவாக்கி இருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் சில பேர் வந்து அதனால வந்து கொஞ்சம் அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்கலாம். ஆனால் ஆஹ் யார் எதிரிகள் அப்படிங்கறத வந்து மக்களோட எதிரிகள் யார் என்பதை அவர்கள் தெளிவாக மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
விஜய் வந்து விஜய் வந்து திமுகவையும் பாஜகவையும்
மேடம் மேடம் மேடம்
தள்ளாதீங்க, தள்ளாதீங்க.
ஒரே தட்டுல நேர்கோட்டுல வச்சு பாக்குறதா நினைக்கிறீங்களா? ரெண்டு பேருக்கையும் தான் எதிர்க்கிறாரு.
என்னையா ஆளுக்கால தள்ளுறிய?
அதை ஒரே பாஜகவையும் திமுகவையும் ஒரே நேர்கோட்டுல வச்சு பாக்குறாரா?
தொண்ணூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து
வரேன் வரேன் ஐயா வரேன்.
மக்கள் வந்து யாரை எப்படி பாக்குறாங்கிறதாங்க முக்கியம்.
அம்மா கிட்ட சொல்கிறேன்,
மக்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது, நம்முடைய முதலமைச்சர் மீது மிகப்பெரிய நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். அதனால தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் யாரை நம்பிக்கையோடு எதிர்கொள்கிறார்கள், யாருக்கு தேர்தலிலே வாக்களிப்பார்கள் அப்படிங்கிறது தான் முக்கியமே தவிர யார் யாரை வேணாலும் எங்க வேணாலும் வச்சுக்கோங்க.
மேடம், அந்த கிராமப்புறத்துலேயும் உறுப்பினர் சேர்க்கை ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. இது எப்படி பார்க்குது, எப்படி பார்க்குறீங்க அதை?
வரக்கூடிய தேர்தலுக்கான முடிவுகளின் அறிகுறியாக பார்க்கிறோம்.
கையை மடக்க.